டிஎல் மூடி என்கிற தேவ மனிதர் உலகத்தை அசைத்த கர்த்தருடைய தாசர். ஆனா ஒரு நாள் இரவு மீட்டிங்லாம் முடிச்சிட்டு அவருடைய அறைக்கு வந்து டயர்டா படுத்தார். அப்பொழுது ஆண்டவர்கிட்ட பேசினார். அவருக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்கிற ஒரு குக்கு, அவன் இயேசு அறியாதவன். ஆனா ஆண்டவர் திடீர்னு அந்த 2 மணிக்கு சொல்றாரு, மூடி எழுப்பு, உன் வேலைக்காரன் உன் குக்குக்கு போய் சுவிசேஷம் சொல்லு, என்னை பத்தி சொல்லு போ. மூடி என்ன சொன்னார் தெரியுமா? I'm so tired O Lord, ரொம்ப டயர்டா இருக்கேன், ரொம்ப டயர்டா இருக்கேன், நாளைக்கு காலையில சொல்றேன், என் கூட தானே இருக்கிறான். தூங்கிட்டார். ரெண்டாவது முறை, மூடி எழும்பு, மூடி எழும்பு, போய் சொல்லு. ஆண்டவரே நாளை கண்டிப்பா சொல்லிடுவேன். தூங்கிட்டார். ஆண்டவர் விட்டுட்டார். ஏர்லி மார்னிங் கதவை தட்டுறாங்க. இவர் தட்ட கதவை திறந்தாங்க. இங்கே வாங்க. அவனுடைய அறைக்கு கூட்டு போனா அப்படியே வேலைக்காரன் தூக்கில் தொங்கிட்டு கிடக்கிறான், செத்து போயிட்டான்.